ஹே குட்டி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த படத்துல இருக்கிறது யாரு? ஹனுமன். ஆனா இந்த படத்துலயும் ஒரு தப்பு இருக்கு. ரொம்ப நுணுக்கமா பார்த்தா தான் தெரியும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? <laughs> நீங்க சுட்டி பசங்களாச்சே. ரெண்டுலயுமே ஆஞ்சநேயர் மலையைத்தான் தூக்கிக்கிட்டு இருக்கார். என்ன வித்தியாசம்? ரெண்டாவது படத்துல ஆஞ்சநேயர் பூமிக்கு இணையா பேரலா இருக்கார். இந்த பொசிஷன்ல, இந்த நிலையில தான் எளிதா பறக்க முடியும். நகரும்போது காத்தை எதிர்கொள்கிற பரப்பளவு, அதாவது அந்த ஏரியா இருக்கு இல்லையா, அது குறைவா இருக்கும். அதனால தான் வண்டிகள், ஏரோப்ளேன்கள், கப்பல்கள் இதெல்லாம் நீளமாக வடிவமைக்கப்படுது. இந்த ஏரோடைனமிக்ஸ் சயின்ஸை ஆஞ்சநேயர் படத்திலிருந்து நாம சுலபமா தெரிஞ்சுக்கலாம். இப்ப புரியுதா ஏன் ரெண்டாவது படம் சரின்னு? அடுத்த தடவை இன்னொரு kandupidi விளையாட்டுல நாம சந்திக்கலாம். நம்மள மாதிரி எல்லாரும் அதை சந்தோஷமா அனுபவிக்கணும்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ShreetvKids சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? பை.